இப்படி இருந்த வீட்டை கடவுள் இப்படி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட வீடு வேலை எப்படி நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி கமெண்ட் பண்ணி கேட்டுகிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம இந்த விஷயத்த ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி விலாக் இருக்குது. இப்போ வரைக்கும் என்ன மாதிரியான ஒர்க் முடிஞ்சிருக்கு, நமக்கு எந்த மாதிரியான அமௌண்ட் வந்து கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்லேருந்து அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாகவே நான் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். புதுசாக வீடு கட்டுறவங்களும் சரி, கவர்மெண்ட் வீட்டுக்காக வெயிட் பண்ணுறவங்க, அப்ளை பண்ணியிருக்கவங்க, கட்டிகிட்டு இருக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். எப்பயும் போல் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். நம்மளோட சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டு 8694 இந்த ரேஞ்சில் தான் அப்படியே இருந்துச்சு. 95 வரும், 96 வரும், திரும்பி 94 வரும், இப்படியே போயிட்டே இருந்துச்சு. 700 வரக்கூடாதா, 8700 எப்போ வரும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்டு வீடியோ போட்ட பிறகு இப்போதைக்கு 8704 சப்ஸ்கிரைபர் நமக்காக புதுசாக வந்திருக்கீங்க. அவங்க அத்தனை பேருக்குமே ரொம்பவே நன்றி. நம்ம வீட்டோட வேலை அப்படின்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கொத்தனார் வேலை ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. ஃபுல்லாக பூச்சி வேலை, கடப்பாக்கல் ஒர்க்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆனால் ஹாலில் மட்டும் நம்ம கடப்பாக்கல் வந்து சும்மா லைட்டாக ஒரு டிசைன் பண்ணலான்னு அது மட்டும்தான் பண்ணணும். அதை அவங்க ஒரு நாள் அவங்க வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. மற்றபடி ஓவரால் எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. இனிமேல் வந்து வெள்ளை அடிக்கிற வேலை தான் இருக்குது. அதை முடிச்சுட்டு அடுத்து வந்து இப்போ அந்த பெயிண்ட்டு பண்ணலை, ஆனால் வந்து இந்த என்ன அது சுண்ணாம்பா கலரில் இருக்கும்ல, அந்த மாதிரி இது மட்டும் நம்ம வந்து ஒரு அடிக்கலாம் அப்படின்னு இருக்கோம். அதுவுமே வந்து கவர்மெண்ட்டில் ஒரு கலர் கொடுத்துருக்காங்க, பார்டருக்கு ஒரு கலரும் அதுவுமே அந்த மாதிரி அது மட்டும்தான் நம்ம அடிக்கிற ஐடியாவில் இருக்கோம். அடுத்தது வயரிங் வேலை இருக்குது, டைல்ஸ் வேலை இருக்குது, கதவு ஜன்னல் வந்து வாங்கி போடணும். அவ்வளோதான், இதுதான் ஒர்க்கு. ஓவரால் நமக்கு எவ்வளோ செலவு நம்ம கையிலேருந்து போட்டிருக்கோம், அடுத்து அவங்க எவ்வளோ கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட் சைடு அப்படிங்கிறதையுமே நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நான் படித்த ஒரு வாசகம் தான் இப்போ ஞாபகத்துக்கு வருது. நம்ம வாழ்கிறதுக்கு பணம் கொஞ்சம் தான் தேவைப்படும், ஆனால் மற்றவங்க மாதிரி வாழ்கிறதுக்கு தான் பணம் அதிகமாக தேவைப்படும் அப்படின்னு சொல்லும் ஒரு வாசகம் நான் படித்தேன். ரொம்ப நல்லாவே இருந்துச்சு, உண்மையாகவும் இருந்ததும் கூட. அந்த மாதிரி நம்ம வாழ்கிறதுக்கு இப்போதைக்கு அழகான ஒரு வீடு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வேணால் வெள்ளை மட்டும் அடிச்சுட்டு நம்ம அப்படியே நம்ம வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் நம்ம தான் இருக்க மாட்டோமே. வெள்ளை அடித்ததுக்கு பிறகு பெயிண்ட் அடிக்கணும்னு தோணும், அந்த கலர் அடிக்கணும், இந்த கலர் அடிக்கணும்னு தோணும். அடுத்து தரை இப்போதைக்கு நம்ம இருந்த வீட்டுக்கு இந்த தரையே போதும், அப்புறம் பார்த்துக்கறலாம் அப்படின்னு நினைக்க மனசு கேட்காது. உடனே டிசைனாக டைல்ஸ் போடணும்னு தோணும். அந்த மாதிரி போடுவோமா, இந்த மாதிரி போடுவோமா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு பிறகு வெளிச்சத்துக்கு சிம்பிளாக ரெண்டு பல்பு போட்டால் போதும் அப்படின்னு நினப்போம். ஆனால் நமக்கு அது மனசு கேட்காது. ஃபுல்லாக அங்கங்கே கலர் பல்பு இருக்கணும், அங்கே அந்த மாதிரி டிசைன் இருக்கணும் அப்படின்னு தோணும். அப்புறம் சரி, காற்று தேவை தான் இப்போ உள்ள காலகட்டத்துக்கு, ஒரு ரெண்டு ஃபேன் ஹால்லையும் ரூம்லையும் இருந்தால் போதும் அப்படின்னு மனசு நினைக்கும். இருந்தாலும் மனசு கேட்காது. ஃபுல்லாக ஒரு ரூமில் ஒரு ஏசி வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத அடுத்து தோணும். நிலங்கிறது கதவுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான ஒன்று தான். இருந்தாலும் நம்ம அதையுமே ரொம்ப கம்மியாக சிம்பிளாக பண்ணலாம் அப்படிங்கிறது நமக்கு தோணும். ஆனால் மனசு கேட்காது. உடனே நல்ல கிராண்டாக நமக்கு பிடிச்ச டிசைனில் இந்த மாதிரி மரத்தில் இந்த மாதிரி ரெடிமேடாலாம் வாங்கக்கூடாது, நம்மளே ஆசாரியை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சு செஞ்சு நம்ம வைக்கணும் அப்படிங்கிறது தோணும். கதவுமே இந்த மாடலு இந்த டிசைனு, ஒற்றை கதவு போடக்கூடாது, ரெட்டை கதவு தான் போடணும் அப்படின்னு அதுக்கு ஒரு தனி அமௌண்ட்டு வந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறது தோணும். இதுதான் மனுஷனோட மனசு நியதி, அப்படித்தானே? அதை நம்ம மாற்றிக்கிறணும்னு நினச்சாலும் நம்மளை சுற்றி உள்ளவங்களை பார்த்து நம்ம பசங்க நாளைக்கு கேள்வி கேட்டுறக்கூடாதே, அவனுக்கு எப்படியெல்லாம் ஆசையாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து, ஏன்னா அவங்க இப்போவே கேட்க ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, அம்மா நமக்கு இப்படி வீடு கட்டணும், அப்படி வீடு கட்டணும். பெரியவன் கூட எங்கள் வீட்டில் அந்த மாதிரி கேட்க மாட்டான். ஆனால் சின்ன பையன் காலிங் பெல் வைக்கணும், அடுத்து என்னோட சொன்னால் கேமரா வைக்கணும், எம்மா சில்லுன்னு காற்று வர மாதிரி ஏசி வைக்கணும் அப்படின்னு. அது அப்புறம் என்ன, எத்தனை மாடி இது, ஒரு மாடியா, இல்லை இன்னும் ரெண்டு மாடி கட்டணும் அப்படின்னு அவங்க யோசிக்கிற அளவுக்கு நம்மளும் சேர்ந்து ஓடுற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இருக்குது அப்படி தான். இப்படி இந்த அளவுக்கு தான் நம்மளோட வீட்டு வேலை போயிட்டுருக்கு. கொத்தனார் அண்ணனோட வேலைகள் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்து வயரிங் வேலை, டைல்ஸு, வெள்ளை அடிக்கிற வேலை, கதவு, இந்த மாதிரி விஷயங்கள் முடிச்சுட்டு ஃபுல் ஃபினிஷ் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு என்னென்ன மாதிரியான அமௌண்ட்டெல்லாம் நமக்கு வந்துச்சு, நம்ம என்னென்ன மாதிரி கையிலேருந்து எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத அதையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள்.
மொதல் பில்லு 60,750 ரூபா, ரெண்டாவது பில்லு 51,450 ரூபா, மூணாவது பில்லு 71,990 ரூபா, நாலாவதாக 66,100 ரூபா.
அடுத்து 140 மூடை சிமெண்ட்டு நமக்கு வந்துச்சு. கம்பி வந்து 8 எம்எம்மும் 10 எம்எம்மும் கொடுத்துருந்தாங்க. அதோடு சேர்த்து நம்ம மறுபடியும் மீதமும் தேவையான அளவு வாங்கினோம். அடுத்து இந்த 100 நாள் அட்டையிலேருந்து நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 30,000 ரூபாய்க்கிட்ட க்ரெடிட் ஆகும். ஆனால் இன்னும் நமக்கு வந்து இதில் பேலன்ஸ் வந்து ஒரு 7,000மோ 8,000மோ நமக்கு வர வேண்டியது இருக்குது. நம்ம கையிலேருந்து கிட்டத்தட்ட செங்கல் 10,000 செங்கல் கிட்ட வாங்கி கொடுத்துருக்கோம். சிமெண்ட்டு எக்ஸ்ட்ரா மறுபடியும் அந்த கொடுத்தது போகவே ஒரு 50 மூடை சிமெண்ட்டு நம்ம எக்ஸ்ட்ரா தான் வாங்கி கொடுத்துருக்கோம். அடுத்து மறுபடியும் அவங்க கொடுத்தது போக கம்பி ஃபுல்லாக எக்ஸ்ட்ரா பேஸ்மெண்ட்லேருந்து நம்ம கம்பி போட்டதுனால ரூஃபு, ஸ்லாப் காங்கிரீட்டு, பேஸ்மெண்ட்டுக்கு தேவையானதெல்லாம் எல்லாமே பண்ணதுனால நமக்கு வந்து கம்பி எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கோம். ஃபுல்லாக முக்கால் ஜல்லி, ஒன்றரை ஜல்லி, அடுத்து நில, கதவு, ஜன்னல், சாரி இன்னும் கதவு போடலை, ஆனால் நில வச்சது, அந்த ஜன்னலுக்கான அந்த நிலம்லாம் வச்சது. அடுத்து ஈபி வேலை, எம்சாண்டு, கடப்பாக்கல் அப்படின்னு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கும் இல்லையா? அப்படி எல்லாத்துக்கும் சேர்த்து ஓவராலாக குறைஞ்சது நம்ம வந்து 3 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் நமக்கு வந்து கையிலேருந்து நம்ம போட்டிருக்கோம். அவங்க கொடுத்த அமௌண்ட்டு 2,80,000 ரூபாவும், அப்புறம் இந்த சிமெண்ட்டும் 140 மூடை சிமெண்ட்டும் கொஞ்சம் கம்பியும் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த நம்ம 3 லட்ச ரூபாய்க்கிட்ட போட்டிருக்கோம். இன்னும் நமக்கு என்னென்ன வேலைகள் இருக்குது அப்படின்னா டைல்ஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து வெள்ளை அடிக்கணும், கலர் அடிக்கணும், அவங்க கொடுத்த அந்த அந்த பெயிண்ட் அடித்து காட்டணும். அடுத்து வந்து டைல்ஸ் ஒட்டணும், கதவு போடணும், வயரிங் வேலை இருக்குது. ஃபுல்லாக லைட்டு, பல்பு, இந்த வயரிங் ஒர்க் எல்லாமே இருக்குது. அதுக்குமே இனி மேக்ஸிமம் நிறைய அமௌண்ட்டு தான் நமக்கு கையிலேருந்து செலவாகும்.
நம்ம வீட்டோட அளவு 360 ஸ்கொயர் ஃபீட்டு. அதாவது ஒரு ஹாலு, ஒரு ரூமு, சாமி ரூமு, அந்த மாதிரி நம்ம செட் பண்ணியிருக்கோம். பழைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு தெரியும், இப்போ புதுசாக வந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியாது இல்லையா? அதுக்காக அதையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ இதுதான். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீட் பண்ணுறேன். வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து கேட்ட அத்தனை ஃப்ரெண்ட்ஸ்க்குமே நன்றி. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.